காளான் பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சுவையான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப எளிமையான முறையில் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய காளான் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சீரக சம்பா ரைஸை வச்சு தான் காளான் பிரியாணி செய்ய போகிறேன். காப்பிடி உலக்கில் தலை தடவை 2 உலக்கு ரைஸு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சின்ன தேங்காயை ஒரு தேங்காயில் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து காளான் வந்து ஒரு 300 கிராம் காளான், அரை கிலோ அரிசிக்கு 300 கிராம் காளான். அப்புறம் 2 தக்காளி பழம் பொடிசா நறுக்கியது, இஞ்சி பூண்டு வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கிறணும். அப்புறம் மல்லி புதினா, அப்புறம் பெரிய வெங்காயம் 1, 2 பச்சை மிளகாய். மசாலாக்கள் வந்து அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், அப்புறம் அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் கரம் மசாலா வந்து 1 ஸ்பூனு, பிரியாணி மசாலா 1 ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூனு. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். சோம்பு, கோல் கரம் மசாலாவும் 2 2 2 6 கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் நறுக்குன 1, பச்சை மிளகா 2. இது நல்லா ரோஸ்ட் ஆகணும், கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு ரோஸ்ட் ஆகணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுவோம். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதக்கிடுவோம். தக்காளி வதக்குனதும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ 300 கிராம் காளானையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்துட்டு மசாலாக்கள் சேர்த்துக்கிடுவோம். 1 ஸ்பூனு பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் சேர்த்து காளானோட நல்லா சார்ந்து வர மாதிரி நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி புதினா பொடிசாக நறுக்கி புதினா போட்டுக்கிடுவோம். கொஞ்சோண்டு மல்லி. இந்த உலக்கில் வந்து தலை தடவை 2 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன் சீரக சம்பா ரைஸு. அதுக்கு 4 உலக்கு தண்ணி எடுக்கணும். அதுக்கு இந்த தேங்காய் பால் போக மீதத்துக்கு தண்ணி எடுத்துக்கிடுவோம். 1.5 உலக்கு இருக்குது. தேங்காய் பால் இருந்துச்சு, அது போக மீதத்துக்கு தண்ணி ஊற்றி கலந்துட்டேன். இது நல்லா இன்னைக்கு கொதி வரும்போது தான் அரிசி சேர்க்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பு கதிப்பாக போட்டால் தான் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஜீரக சம்பா ரைஸை சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள் போட்டுக்கிறேன் கலருக்காக. நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சுருவோம். விசில் போட்டு ஒரு விசில் வந்ததும் கேஸை குறைச்சி வைக்கணும். அப்புறம் 5 மினிட்ஸில் அமர்த்திடணும், ரெடி ஆயிரும். காளான் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. விசில் வந்தோன்னு குறைச்சி வச்சு 5 நிமிஷத்தில் அமர்த்திட்டோம். இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
காளான் பிரியாணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சுவையான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என் மருமக டேஸ்ட் பண்ணுவாங்க.
வாசனையே மூக்க தொலைக்குது. அப்படியே கம்மா கம்மா கம்மான்னு மணக்குது பிரியாணி எங்கள் வீட்டில். ஓ, காளான் பிரியாணியா? செம்ம டேஸ்ட்டு. நான் மட்டன் பிரியாணி நினச்சி கிச்சனுக்குள்ளே வந்தேன். ஆனால் காளான் ஃப்ளேவரே மட்டன் மாதிரி சூப்பராக கம கமன்னு மணக்குது. சூப்பராக இருக்குது. மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்குது. இதே ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஃப்ளேவர் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடும்போது அப்படியே கரையுது. காளான்லாம் நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், மட்டன் பிரியாணி மாதிரியே தான் இருக்கா? பார்க்க எப்படி இருக்குது? காளான் மட்டன் மாதிரியே வெந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இந்த மாதிரி எளிமையான முறையில் காளான் பிரியாணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.